வணக்கம் நேயர்களே, பார்த்தேன் ரசித்தேன் படித்தேனுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது சுதா ஆழ்வான். அமரர் கல்கியின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற அலை ஓசை பாகம் நான்கு பிரளயம், அத்தியாயம் இருபத்தி ஆறு, தந்தியின் மர்மம். தாரிணியும் சூர்யாவும் டில்லி டவுன்ஹாலுக்கு பின்னால் உள்ள பூந்தோட்டத்துக்கு சென்று அங்கே போட்டிருந்த சலவைக்கல் பெஞ்சு ஒன்றில் உட்கார்ந்து கொண்டார்கள். டவுன்ஹாலின் தீபாலங்கார ஒளி நிலா வெளிச்சத்தைப் போல் நாலாபுறமும் கவிந்து பரந்திருந்தது. நகரத்தின் பல பகுதிகளிலும் நடந்த சுதந்திர கொண்டாட்டங்களின் கோலாகல சத்தம் சில சமயம் குறைவாகவும் சில சமயம் அதிகமாகவும் கேட்டது. அவர்கள் இருவரும் உட்கார்ந்திருந்த இடத்தை ஒட்டிச் சென்ற நடைபாதைகளில் குறுக்கும் நெடுக்கும் ஜனங்கள் கும்பல் கும்பலாக போய்க் கொண்டிருந்தார்கள். அவர்கள் குதூகலமாக பேசிக்கொண்டும் வாய் விட்டு சிரித்துக் கொண்டும் சென்றார்கள். அவர்களுடைய கவனம் எல்லாம் அன்று நடந்த சுதந்திர விழா வைபவங்களிலே ஈடுபட்டிருந்தபடியால் சூர்யாவும் தாரிணியும் அங்கே தனித்து உட்கார்ந்திருப்பதை அவர்களில் யாரும் திரும்பி பார்க்க கூட இல்லை. சூர்யா ஆர்வத்துடன் கூறினான், தாரிணி, இங்கே அக்கம் பக்கத்தில் நம்முடைய பேச்சை ஒட்டு கேட்கக்கூடியவர்கள் யாரையும் காணோம். நாம் தாராளமாக மனம் விட்டு பேசலாம் அல்லவா? உண்மையில் நம்முடைய கல்யாண விஷயத்தை ஆயிரம் பேருக்கு மத்தியில் சாட்சி வைத்துக் கொண்டு பேசி முடிவு செய்வதே விசேஷமாயிருக்கும் என்று நினைத்தேன். ஏனெனில் முன்னொரு சமயம் நாம் இப்படித்தான் தனிமையாக உட்கார்ந்து பேசினோம். இந்தியா சுதந்திரம் அடைந்ததும் நம்முடைய கல்யாணத்தை முடித்துக் கொள்ளலாம் என்று தீர்மானித்தோம். தாரிணி குறுக்கிட்டு, கொஞ்சம் தவறாக சொல்கிறீர்கள். இந்தியா சுதந்திரம் அடைந்ததும் நம்முடைய கல்யாணத்தை பற்றி யோசிக்கலாம் என்று முடிவு செய்தோம் என்றாள். அப்படியே இருக்கட்டும். இப்போது அதை பற்றி நாம் யோசிப்பதற்கு வேறு தடை ஏதாவது இருக்கிறதா என்று கேட்டான் சூர்யா. அந்த சமயத்தில் வெள்ளி வீதியிலிருந்து மகாத்மா காந்திக்கு ஜே, பண்டிட் மவுண்ட் பேட்டனுக்கு ஜே என்று ஜனங்கள் பலத்த கோஷமிடும் சத்தம் கேட்டது. கோஷத்தை கேட்டீர்களா? இத்தனை ஜனங்கள் இந்தியா சுதந்திரம் அடைந்துவிட்டது என்று நம்பி குதூகலப்படுகிறார்கள். ஆனால் உங்களுக்கு மட்டும் இந்தியா சுதந்திரம் பெற்றதில் நம்பிக்கை உண்டாகவில்லை என்று சூர்யா சுட்டிக்காட்டினான். எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கத்தான் இருக்கிறது. ஆனால் என் மனது மட்டும் எதனாலோ நிம்மதி அடையவில்லை என்று தோன்றுகிறது. அப்படியானால் அது என்னுடைய தவறில்லை, காந்தி மகாத்மாவின் தவறு. அந்த தவறை திருத்துவதற்கு நான் ஒன்றும் செய்வதற்கில்லை. தாரிணி, நம்முடைய கல்யாணத்துக்கு தடையாக இருப்பது வேறு ஏதாவது உண்டா என்று சூர்யா கேட்டான்.
இன்னும் ஒரு தடை இருக்கிறது. என்னுடைய தாயார் தகப்பனாரை பற்றிய உண்மையை தெரிந்து கொள்வதற்கு முன்னால் நான் கல்யாணம் செய்து கொள்ள விரும்பவில்லை. என் தாயார் தகப்பனார் யார் என்று தெரியாவிட்டால் எந்த சம்பிரதாயப்படி நாம் கல்யாணம் செய்து கொள்வது? இது என்ன சீர்திருத்த ஆவேசமுள்ள புரட்சித் தலைவியான தாரிணி திடீரென்று வைதிக சம்பிரதாயத்தில் பற்றுக்கொண்ட அதிசயம்? குருட்டு நம்பிக்கைகளையும் அர்த்தமற்ற பழைய ஆச்சாரங்களையும் தகர்த்தெறிந்து காதல் தெய்வத்தின் சந்நிதியில் கல்யாணம் செய்து கொள்வது என்று நாம் எத்தனையோ தடவை பேசி முடிவு செய்யவில்லையா? பேசும்போது அதெல்லாம் சரியாக தோன்றியது. காரியத்தில் வரும்போது தயக்கமாயிருக்கிறது. சூர்யா, என் பெற்றோர்கள் யார் என்று தெரியாத வரையில் என் மனம் நிம்மதி அடையாது. இதுவரையில் இந்தியா தேசத்தின் சுதந்திர இயக்கத்தில் கவனம் சென்று கொண்டிருந்தது. இனிமேல் அதுவும் இல்லை. என் தாயார் தகப்பனார் யார் என்ற விசாரம் என் மனதை ஓயாமல் வாட்டிக் கொண்டிருக்கும். இந்த விசாரம் தீரும் வரை இல்வாழ்க்கையில் என்னால் உங்களுக்கு சுகமும் நிம்மதியும் ஏற்படாது. அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. நீ படுகிற விசாரத்தை நானும் பகிர்ந்து கொண்டு அனுபவிப்பேன். உன் காரணமாக எனக்கு ஏற்படுகிற கஷ்டம் எல்லாம் உண்மையில் சுகம் என்றே தோன்றும். ஆனால் உன்னுடைய மன நிம்மதி மிகவும் முக்கியமானது என்பதை ஒப்புக்கொள்கிறேன். அதற்காக வேண்டிய பிரயத்தனம் செய்ய தயாராயிருக்கிறேன். தாரிணி, உன்னுடைய பெற்றோர்கள் யார் என்பதை பற்றி உன் மனத்தில் எந்தவிதமான சந்தேகமோ ஊகமோ தோன்றியதில்லையா? தோன்றாமல் என்ன, பல தடவை தோன்றித்தான் இருக்கிறது. ஆனால் ஒவ்வொரு தடவையும் என் ஊகம் பொய்யாய் போயிருக்கிறது. முதலில் ரசியா பேகத்தை என் தாயார் என்றும் சீதாவின் தகப்பனார்தான் எனக்கும் தகப்பனார் என்றும் எண்ணியிருந்தேன். அது பிசகு என்று ஏற்பட்டது. ரசியா பேகம் உண்மை தாயார் அல்லவென்றும் வளர்ப்பு தாயார் என்றும் வெளியாயிற்று. பிறகு என் உண்மை தாயார் யார் என்று கண்டுபிடிக்க முயன்றேன். ரசியா பேகத்தின் சகோதரி கங்காபாய் என் தாயார் என்றும் அவள் அபாகியவதியாக அற்பாயுளில் இறந்தாள் என்றும் தெரிந்தது. அதற்கு பிறகு என் தகப்பனார் யார் என்று கண்டுபிடிக்க முயன்று வருகிறேன். இன்று வரை அது தெரிந்த பாடில்லை. தாரிணி, நிச்சயமாக நீ ரஜினிபூர் ராஜாவின் புதல்வி அல்லவா? நான் எப்படி சொல்ல முடியும்? ரஜினிபூர் பெரிய ராணி நான் ராஜகுமாரிதான் என்று சொல்லுகிறாள். முதலில் அதை மறுதளித்த ரசியா பேகமும் இப்போது அதுதான் உண்மை என்று சொல்லுகிறாள். காலஞ்சென்ற ராஜாவின் சொந்த சொத்தில் நான் பங்கு கேட்க வேண்டும் என்று கூட ரசியா பேகம் விரும்புகிறாள். ஆனால் என் மனத்திற்குள் மட்டும் ஏதோ ஒன்றும் நிச்சயமாக சொல்லிக் கொண்டிருக்கிறது, நான் ஒரு சுதேச ராஜாவின் குமாரியாக இருக்க முடியாது என்று. தாரிணி, என் மனத்திலிருந்து ஒரு பெரிய பாரம் இறங்கியது போல் இருக்கிறது. உன் உள்ளுணர்ச்சி எப்போதும் சரியாயிருப்பது வழக்கம். இந்த விஷயத்திலும் அது சரியாகத்தான் இருக்க வேண்டும்.
ஆனாலும் எது உண்மை என்பதை நிச்சயப்படுத்திக் கொள்ள விரும்புகிறேன் சூர்யா. சில சமயம் ஒரு விசித்திரமான எண்ணம் என் மனத்தில் உண்டாகிறது. சீதாவை நான் என்று எண்ணிக்கொண்டு ரஜினிபூர் ஆட்கள் பிடித்து கொண்டு போனார்கள் அல்லவா? இது ஏன் என்று சில சமயம் நான் சிந்தனை செய்வதுண்டு. நீங்கள் போலீஸ் பாதுகாப்பிலிருந்து தப்பித்துக் கொண்டு போன பிறகு நான் சீதாவின் கதியை அறிந்து கொள்வதற்காக ரஜினிபூருக்கு போனேன். ராஜமாதாவும் ராஜகுமாரரும் வற்புறுத்தியதின் பேரில் சில நாள் அங்கேயே தங்கியிருந்தேன். அப்போது அவர்கள் பல தடவை சீதாவின் முகஜாடை என் முகஜாடையைப் போல் இருந்ததாகவும் அதனால்தான் அந்த பிசகு நேர்ந்ததாகவும் சொன்னார்கள். இது உண்மையா? அப்படியானால் இதன் காரணம் என்னவாயிருக்கக்கூடும்? உங்களால் ஊகித்துச் சொல்ல முடியுமா என்று தாரிணி கேட்டாள். சூர்யா சிந்தனையில் ஆழ்ந்தான். ரஜினிபூர் ஆட்கள் அத்தகைய தவறு ஏன் செய்தார்கள்? ஒருவேளை அவர்கள் செய்த தவறில் தாரிணியின் பிறப்பை குறித்த ரகசியம் இருக்குமோ? அது என்னவாயிருக்கக்கூடும்? சூர்யாவுக்கு விளங்கவில்லை. எனக்கு அத்தகைய காரணம் ஒன்றும் தோன்றவில்லை. இந்த புதிரை அவிழ்க்கக்கூடியவர்கள் வேறு யாருமே இல்லையா தாரிணி? இல்லாமல் என்ன? ரசியா பேகத்துக்கும் மௌல்வி சாஹிபுக்கும் அது நிச்சயம் தெரியும். ஒரு நாளைக்கு அவர்கள் இருவரும் வாக்குவாதம் செய்து கொண்டிருந்தது என் காதில் விழுந்தது. மௌல்வி சாஹிபு என்னிடம் உண்மையைச் சொல்லிவிட வேண்டும் என்று வற்புறுத்தினார். ரசியா பேகம் கூடாது என்று சொன்னாள். இருவருக்கும் இது விஷயமாக பெரிய சண்டையே நடந்தது. அது ஒன்றும் என் காதில் விழாதது போல் நான் நடந்து கொண்டேன். ஏனெனில் வற்புறுத்தி கேட்டால் உண்மை வெளிவராது. சந்தர்ப்பம் பார்த்து கேட்டு தெரிந்து கொள்ளலாம் என்று இருக்கிறேன். மௌல்வி சாஹிபு என்று யாரைச் சொல்கிறாய்? ஜும்மா மசூதிக்கு எதிரில் நீ சில காலம் வசித்த சந்து வீட்டில் குர்ஆன் வாசித்துக் கொண்டிருந்தாரே, அவரையா? ஆமா சூர்யா, அவரைத்தான் சொல்கிறேன். அவர் யார் தாரிணி? அந்த மௌல்வி சாஹிபு யார்? இது என்ன கேள்வி? மௌல்வி சாஹிபு ரசியா பேகத்தின் கணவர். அது தெரியும். மௌல்வி சாஹிபு ரசியா பேகத்தின் கணவராவதற்கு முன்னால் அவருடைய பெயர் என்ன என்று கேட்டேன். தாரிணி சிறிது நேரம் யோசனை செய்துவிட்டு கூறினாள். உங்களுக்கு அது தெரிந்திருக்க வேண்டியதுதான். நீங்களே ஊகித்து தெரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நினைத்தேன். அதை மறைத்து வைப்பதில் இனி உபயோகமும் இல்லை. சூர்யா, அந்த மௌல்வி சாஹிபு சீதாவின் தகப்பனார் துரைசாமி ஐயர்தான்.
சூர்யா மௌனமாக இருந்தான். தாரிணி கூறியதை அவன் மனம் ஜீரணம் செய்து கொண்டிருந்தது. என்ன, ஒரே ஆச்சரிய கடலில் மூழ்கிவிட்டீர்கள் போல காணப்படுகிறது என்றாள் தாரிணி. அப்படி ஒன்றும் இல்லை. சில விஷயங்களை ஞாபகப்படுத்திக் கொண்டேன். சீதா தன்னை ஆக்ரா கோர்ட்டில் ஒரு முஸ்லிம் வந்து சாட்சி கூறி காப்பாற்றியதாகச் சொன்னாள். எனக்கு உடனே உங்கள் வீட்டில் பார்த்த மௌல்வியின் ஞாபகம் வந்தது. இரண்டையும் இரண்டையும் கூட்டி நாலு என்று ஊகம் செய்து கொண்டேன். தாரிணி, அந்த சாகிபுவை நான் உடனே பார்க்க விரும்புகிறேன். எதற்காக? அவரிடம் சண்டை பிடிப்பதற்காகவா? ஆமா. ரசியா பேகத்தை கல்யாணம் செய்து கொண்டதற்காகவா? அல்லது அவர் ஹிந்து மதத்துக்கு துரோகம் செய்ததற்காகவா? அதற்கெல்லாம் இல்லை. அவர் எங்களையெல்லாம் மறந்துவிட்டிருப்பதற்காக ஒரு முக்கிய விஷயம் அவரை கேட்டு நான் தெரிந்து கொள்ள வேண்டும். சீதாவின் கல்யாணத்தன்று அவர் கல்யாணத்தை நிறுத்தவும் என்று தந்தி கொடுத்திருந்தார். அதன் காரணத்தை இன்னொரு சமயம் சொல்கிறேன் என்றார். பிறகு அவரை கேட்பதற்கு சந்தர்ப்பம் ஏற்படவே இல்லை. தாரிணி, இப்போது உடனே போய் நான் அவரை பார்த்தாக வேண்டும். அது முடியாத காரியம். மௌல்வி சாகிபும் ரசியா பேகமும் கொஞ்ச நாளாக இந்த ஊரில் இல்லை. போகிற இடமும் என்னிடம் சொல்லவில்லை. ஆனால் அந்த தந்தியின் காரணத்தை நானே சொல்லிவிடக்கூடும். சூர்யா, கஷ்டமான விஷயந்தான், ஆனாலும் சொல்லிவிடுகிறேன். அந்த சமயம் வரையில் உங்கள் மாமாவை நான் என் தகப்பனார் என்றும் ரசியா பேகத்தை தாயார் என்றும் எண்ணிக்கொண்டிருந்தேன். சௌந்தர ராகவனுக்கும் எனக்கும் இருந்த நட்பை குறித்து ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் அல்லவா? அந்த நட்பில் ஏமாற்றமும் வெறுப்பும் அடைந்து பீகார் பூகம்ப விபத்தில் சேவை செய்வதற்காக நான் புறப்பட்டு போனேன். அந்த சமயத்தில் ரசியா பேகம் ரஜினிபூர் ராஜாவை குத்த முயன்று சிறை சென்றாள். இந்த செய்தியை எனக்கு கூறி ஆறுதல் சொல்வதற்காக துரைசாமி ஐயர் என்னை தேடிக்கொண்டு வந்தார். செய்தியைச் சொல்லிவிட்டு எனக்கு ஆறுதலான ரசியா பேகம் உண்மையில் என் தாய் அல்ல என்றும் சொன்னார். கல்யாணம் செய்து கொண்டு சுகமாய் வாழும்படி எனக்கு போதித்தார். அப்போதுதான் நான் வரித்திருந்த புருஷனுக்கே சீதாவை மணம் செய்ய பேசியிருக்கிறார்கள் என்று அவருக்கு தெரிந்தது. பாவம், என்னிடம் அவருக்கு ரொம்பவும் அபிமானம் உண்டு. ஆகையினாலேதான் கல்யாணத்தை நிறுத்திவிடவும் என்று அவர் தந்தி கொடுத்தார். அவர் தந்தி கொடுத்தது அப்போது எனக்கு தெரியாது. வெகு காலத்துக்கு பிற்பாடுதான் தெரிந்தது.
தாரிணி, அந்த தந்தியின் மர்மம் இன்னதென்பது வெகு காலமாக என் உள்ளத்தை வருத்தி வந்தது. அதை இன்று வெளியிட்டதற்காக வந்தனம். அந்த தந்தி விஷயமாக நான் மிக்க மூடத்தனமாக நடந்து கொண்டேன். அதை யாரிடமும் காட்டாமல் மறைத்து வைத்தேன். தந்தியில் கண்டிருந்தபடி கல்யாணத்தை மட்டும் நிறுத்திவிட்டிருந்தால், அடாடா, சீதாவின் வாழ்க்கை இவ்வளவு துன்பமயமாய் ஆகியிராதல்லவா? நாம் நல்லது என்று நினைத்துக் கொண்டு செய்கிற காரியம் சில சமயம் எவ்வளவு கெடுதலாய் முடிந்து விடுகிறது. நல்ல எண்ணத்துடன் செய்கிற காரியம் ஒரு நாளும் கெடுதலாய் முடியாது. இப்போது சீதாவும் சௌந்தரராகவனும் எவ்வளவு சந்தோஷமாய் இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் பார்த்தால் பரவசமடைவீர்கள். அவர்கள் சந்தோஷமாயிருப்பது உனக்கு எப்படி தெரியும் தாரிணி? நேரில் பார்த்ததைப் போல் சொல்கிறாயே. ஆமா, பஞ்சாபுக்கு போய் நேரில் அவர்களை பார்த்தபடியினால்தான் சொல்லுகிறேன். ஆஹா, இது எப்போது? பஞ்சாபுக்கு எப்போது போயிருந்தாய்? சீதா நிஜமாகவே சந்தோஷமாக இருக்கிறாளா என்று சூர்யா அடங்காத ஆர்வத்துடன் கேட்டான். அத்தங்காள பற்றி சொன்னதும் வருகிற ஆத்திரத்தை பார் என்றாள் தாரிணி. என்னை விட சீதாவின் விஷயத்தில் உனக்கு அக்கறை அதிகமாயிருப்பது நன்றாய் தெரிகிறதே. நான் போய் அவர்களை பார்க்கவில்லையே, நீதானே பார்த்திருக்கிறாய். இத்தனைக்கும் நாம் அவர்களுடைய வாழ்க்கையில் தலையிடுவதினால் அவர்களுக்கு தொல்லைதான் ஏற்படுகிறது என்று நாம் இருவரும் சேர்ந்து தீர்மானம் செய்திருந்தோமே. சீதாவின் விஷயத்தில் எனக்கு ஏன் இத்தனை பாசம் என்பது எனக்கே விளங்கவில்லைதான். தாரிணி, நிஜமாக சீதாவின் மேல் உள்ள பாசத்தினாலேதான் நீ பஞ்சாபுக்கு போனாயா? இல்லை, பஞ்சாபுக்கு புறப்பட்ட போது அவர்களை பார்க்கும் உத்தேசம் எனக்கு இல்லை. இந்த வருஷ ஆரம்பத்தில் மறுபடியும் என்னுடைய சரித்திர ஆராய்ச்சி வேலையை நான் ஆரம்பித்தேன். ராவல்பிண்டிக்கு அருகிலுள்ள தட்சசீலத்துக்கு நானும் என் தோழி நிர்மலாவும் போனோம். அங்கே நாங்கள் பார்த்த அற்புதங்களைப் பற்றி ஒரு புத்தகமே எழுத வேண்டும். திரும்பி வரும்போது சீதா வசிக்கும் ஹவுஷங்காபாத் வழியாக வரவேண்டியிருந்தது. இறங்கி அவளை பார்க்காமல் வருவதற்கு என் மனம் கேட்கவில்லை. இறங்கியதும் நல்லதாய் போயிற்று. சீதாவும் சௌந்தரராகவனும் குழந்தை வசந்தியும் எவ்வளவு சந்தோஷமாயிருக்கிறார்கள் தெரியுமா? வசந்தியின் கன்னங்கள் காஷ்மீர் ரோஜா புஷ்பங்களைப் போல இருக்கின்றன. அந்த குழந்தையின் முகம் என் மனதை விட்டு போகவே இல்லை. சீதாவும் உடம்பு நன்றாய் தேறியிருக்கிறாள்.
சௌந்தரராகவனும் நன்றாய்த்தான் இருக்கிறார். போன வருஷம் இந்த நாளில் யமலோகத்தை எட்டி பார்த்து கொண்டிருந்தார் என்று காட்டுவதற்கு யாதொரு அடையாளமும் இல்லை என்று சூர்யா சொன்னதும் தாரிணி வியப்படைந்தாள். நீங்கள் அவரை பார்த்தீர்களா என்ன? எப்போது, எங்கே என்று கேட்டாள். சௌந்தரராகவன் பெயரைச் சொன்னதும் வருகிற ஆத்திரத்தை பார் என்றான் சூர்யா. எங்கள் பழைய சரித்திரத்தை நானும் மறந்துவிட்டேன், அவரும் அடியோடு மறந்துவிட்டார். சீதாவும் கூட மறந்துவிட்டாள். நீங்கள் மட்டும் மறக்கவில்லை போல் இருக்கிறது என்றாள் தாரிணி. மன்னிக்க வேண்டும், நானும் அந்த பழைய கதையெல்லாம் மறந்துதான் இருந்தேன். ஆனால் இன்று காலையில் ராகவனை பார்த்தபடியால் பழைய கதை நினைவு வந்தது. இத்தனை நேரமும் சாவதானமாக உட்கார்ந்திருந்த தாரிணி சட்டென்று எழுந்து நின்றாள். இன்று காலையில் பார்த்தீர்கள் என்றால் இந்த டில்லியில்தான் பார்த்திருக்க வேண்டும். அவரை மட்டுமா? சீதாவும் கூட இருந்தாளா? அவரை மட்டும்தான் பார்த்தேன். சீதாவை அழைத்து வரவில்லையாம். உத்தியோக சபலம் அவரை மறுபடியும் பிடித்துக் கொண்டிருக்கிறது. இப்போதுதான் புதுடில்லியில் சுதந்திர அரசாங்கம் ஏற்படப் போகிறதே. தம்முடைய உத்தியோகத்தை திருப்பிக் கொடுக்க மாட்டார்களா என்று பார்ப்பதற்காக வந்தாராம். டில்லிக்கு வந்து ஒரு வாரம் ஆயிற்றாம். ஐயோ, இது என்ன விபரீதம்! இரண்டு நாளாக அடிக்கடி எனக்கு சீதாவின் ஞாபகம் வந்து கொண்டிருக்கிறது. அதன் காரணம் இப்போதுதான் தெரிகிறது. சூர்யா, சௌந்தரராகவன் எங்கே தங்கியிருக்கிறார்? அவரை நான் உடனே பார்க்க வேண்டும். அவரை உடனே பார்க்க முடியாது. இன்று காலையிலேயே அவர் கல்கத்தாவுக்கு ரயில் ஏறிவிட்டார். அவருடைய உத்தியோக சம்பந்தமான பழைய ரிக்கார்டுகள் கல்கத்தாவில் தங்கிவிட்டனவாம். அவற்றை எடுத்து வருவதற்காக போகிறாராம். தமக்கு மறுபடி உத்தியோகம் வந்துவிடும் என்று டில்லிக்கே திரும்பி வந்துவிடப் போவதாகவும் எக்களிப்புடன் சொன்னார். அதை குறித்து நீ ஏன் இவ்வளவு பதட்டமடைய வேண்டும் தாரிணி? ஏன் என்று எனக்கே தெரியவில்லை சூர்யா. என்னுடைய உள் உணர்ச்சியில் உங்களுக்கு நம்பிக்கை உண்டு என்று சொன்னீர்கள். சீதாவுக்கு ஏதோ ஆபத்து வரப்போகிறது என்று என் உள்ளுணர்ச்சி சொல்லுகிறது. அவளை காப்பாற்றுவதற்கு நாம் உடனே கிளம்பியாக வேண்டும். இது என்ன பைத்தியம்? எனக்கு பைத்தியம் இல்லை. ராவல்பிண்டி கலவரத்தின் போது நான் பஞ்சாபில் இருந்தேன். அந்த பயங்கரங்களைப் பற்றி இப்போது நினைத்தாலும் குலை நடுங்குகிறது. ராவல்பிண்டியைப் போல ஆயிரம் ராவல்பிண்டிகள் பஞ்சாப் முழுதும் நடக்கலாம் என்று அங்கிருந்து வந்தவர்கள் சொல்லுகிறார்கள். நம்முடைய கட்சியைச் சேர்ந்த சிநேகிதர்கள் பலர் பஞ்சாபில் இருக்க விரும்பாமல் இங்கே வந்து விட்டார்கள்.
அப்படி இருந்தால் சௌந்தரராகவனுக்கு தெரிந்திராதா? அவர் ஏன் சீதாவை விட்டுவிட்டு வருகிறார்? எனக்கு பைத்தியம் என்று சொன்னீர்கள் அல்லவா? பைத்தியம் எனக்கில்லை, அவருக்குத்தான். பஞ்சாப் சீக்கியர்களை யாரும் எதுவும் செய்ய முடியாது என்று அவர் ஒரே திட நம்பிக்கையில் இருக்கிறார். அதனாலேயே சீக்கியர் வசிக்கும் பகுதியில் அவர் வீடு எடுத்துக்கொண்டு வசிக்கிறார். ஆனால் அவருடைய நம்பிக்கை பைத்தியக்கார நம்பிக்கை. சூர்யா, நீங்கள் என்னுடன் வரப்போகிறீர்களா இல்லையா? வராவிட்டால் நான் தனியாகவே போகப் போகிறேன். ஒருவேளை நீங்கள் இங்கே இருப்பதே நலமாயிருக்கும். ஒரு நாளும் இல்லை தாரிணி. உன்னுடன் நரகத்துக்கு வேண்டுமானாலும் வரத்தயார் என்று பல தடவை நான் சொல்லியதுண்டு. அவசியமானால் அதை கட்டாயம் நிறைவேற்றுவேன். ஆனால் இது அவசியமா உச்சிதமா என்று மறுபடியும் யோசிக்க வேண்டும். நாம் சீதாவின் விஷயத்தில் தலையிட்ட போதெல்லாம் அவளுக்கு கஷ்டம்தான் நேர்ந்திருக்கிறது. அதெல்லாம் பிராயச்சித்தம் செய்யும்படியான சந்தர்ப்பம் இப்போது ஒருவேளை ஏற்படுமோ என்னமோ, யார் கண்டது என்று சொல்லிக்கொண்டே தாரிணி விரைவாக நடக்கத் தொடங்கினாள். சூர்யா அவளைத் தொடர்ந்து சென்றான். அத்தியாயம் இருபத்தி ஆறு, தந்தியின் மர்மம் நிறைவுற்றது. அன்பான நேயர்களே, இது போன்ற மேலும் சுவையான கதைகள் மற்றும் கட்டுரைகள் கேட்க Parthen Rasithen Padithen எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பொன்னியின் செல்வன், சிவகாமியின் சபதம், பார்த்திபன் கனவு போன்றவை பிளேலிஸ்டுகளாக வரிசைப்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஏனைய பிற கதைகளையும் நீங்கள் கேட்டு மகிழலாம். தமிழ் கதைகள் கேட்க ஆர்வம் உள்ள உங்கள் குடும்பத்தார் மற்றும் நண்பர்களிடம் பகிருங்கள். மிக்க நன்றி.